விரைவான கட்டுமானத்திற்கு ரெனகான் rapid wall.
Sivaraj medical colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு nine eight four two seven two one five double zero.
எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகளில் உள்ள கர்மாக்களை களைய அன்னை சகுந்தலா அவர்கள் நடத்தும் ஆன்லைன் முத்திரை வகுப்பில் இணைவோம். தொடர்புக்கு கீழே உள்ள எண்களை அணுகவும் அல்லது வாட்ஸ்அப் குரூப்பில் இணையலாம்.
மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு nine eight nine four nine triple six five two.
வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் rangaraj pandey அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ராஜா.
பாஜக இப்போ பதினோரு சதவீதம் வந்து எடுத்திருக்காங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி சொன்னதுமே பதினஞ்சு சதவீதம் கண்டிப்பாக சாலிடாக எடுத்துருவாங்க.
பதினெட்டு எடுத்திருக்காங்க பஸ், பதினெட்டு எடுத்திருக்காங்க.
கூட்டணியா கூட்டணியா அது
ஆமா, அப்புறம் அவங்கள்ட்ட ரோல் இல்லையா? அப்ப திமுகவோட ஓட்டு சதவீதம் சொல்லுங்க, பார்த்து பார்த்து கூட சொல்லுங்க.
அவங்க மட்டுமே, அவங்க அவங்க இருபத்தாறு சதவீதம் அவங்க மட்டுமே எடுத்திருக்காங்க.
யார் அப்ப அதுல வந்து விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு இல்லையா? அதுல காங்கிரஸ் ஓட்டு இல்லையா? மதிமுக ஓட்டு இல்லையா? ரெண்டு கம்யூனிஸ்ட் ஓட்டு இல்லையா? இஸ்லாமியர்கள் ஓட்டு இல்லையா? அவங்க அவன் சொந்த ஓட்டா? ஏங்க, திமுக இருபத்தாறு சதவீதம் வாங்கினா அது சொந்த ஓட்டு, பாஜக பதினொன்று வாங்கினா எல்லாரும் சேர்ந்தான ஓட்டு போட்டிருக்காங்க. நாம் தமிழர் தவிர no party can claim it's my vote, no party can claim that this is my vote. PMK பாஜக ஒரு ரூல் சொன்னீங்கன்னா திமுக அதே ரூல் சொல்லுங்க. திமுக வேற ரூல் சொல்றீங்க, அப்ப திமுக ஓட்டு இருபத்தாறு தான் ஒத்துக்கிடுவீங்களா? திமுக கூட்டணியா போனா நாற்பத்தி ரெண்டு நிக்குது, அதிமுக கூட்டணியா போனா இருபத்தி மூணு நிக்குது, பாதிக்கு பாதி. ரூல் ஒன்னா வைங்க, வாங்க தனித்தனியாக எல்லாத்துக்கும் கணக்கு பண்ணுவோம், இல்ல சேர்ந்து கணக்கு பண்ணுவோம். பாஜகவுடைய ஓட்டுல மற்றவர்களுடைய ஓட்டு இருக்குன்னு திமுக ஓட்டுல மற்றவர்கள் ஓட்டு இல்லையா?
ஓகே, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே வந்து இன்னும் பாஜகனுடைய வாக்கு சதவீதம் அதிகமாகும்.
நல்லா கூடும். அவங்க வந்து இன்னைக்கு தேதிக்கு இப்படியே இதே தொடர்ந்தாங்க, ஏன் கூட்டணி, ஏன் அலையன்ஸ், அதிமுக கிடையாது திமுக கிடையாது, இப்படியே போனாங்கன்னா அவங்களே சாதாரணமாக பதினெட்டு பர்சன்ட் எடுப்பாங்க. இந்த பதினெட்டை வந்து அவங்களே எடுத்துருவாங்க.
ஓகே, இப்போ திமுக வந்து சாலிடாக நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிடுச்சு. இன்னைக்கு முதல்வர் அவர்கள் டெல்லி போயிருக்காரு. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
நாற்பது ஜெயிச்சு என்ன பிரயோஜனம்னு யோசிக்கிறேன். போன முறை முப்பத்தொம்போது ஜெயிச்சாங்க, என்ன பிரயோஜனம்? என்னாச்சு?
இல்லை, மக்கள் தக்க பாடத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரு.
எத்தனை யாருக்கு? போன முறையும் தக்க பாடத்தை கொடுத்தாங்க.
மோடிக்கா இருக்கட்டும், அதே மாதிரி மற்ற அதிமுக பாஜக கூட்டணிக்காக
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது சார் ரெண்டாயிரத்தி பதினாலுலேயும் தக்க பாடத்தை கொடுத்தாங்க. மூணு எம்பி தான் பிஜேபி அலையன்ஸுக்கு, சரிங்களா? டிஎம்கேக்கு ஒரு சீட்டு கூட கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் மக்கள் தக்க பாடத்தை கொடுத்தாங்க, ஒரே ஒரு ஏடிஎம்கே தவிர வேறு யாரும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் மக்கள் தக்க பாடத்தை கொடுத்தாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி, யார் எம்பியா இருக்கா, யார் இன்னைக்கு வந்து இன்னைக்கு தேதிக்கு திரு எல்முருகன் தான் அமைச்சர், ஜெயிக்காத எல்முருகன் அமைச்சர். நீங்கள் நாற்பது எம்பி வச்சிருக்கீங்க, யார் அமைச்சர்? ஆ ராசா நான் அமைச்சர்னு சொல்லுவாரா? இவ்வளோதான் சார் கணக்கு. நானும் சொல்கிறேன், ஒரு பலன் தராத ஒரு வெற்றி. ரெண்டு தேர்தல் அவங்க செலவழிச்சு தான் மிச்சம். நீங்கள் போய் கேட்ப நேரு விட்டு கேட்டு பாருங்க, அழுவார்.
எவ்வளோ செலவழிஞ்சிருக்குன்னு. அவங்களுக்கு செலவழிச்சு தான் மிச்சம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் செலவழிச்சார், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் செலவழிச்சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் செலவழிச்சார். அமைச்சராக இருந்து ஏதாவது இருந்தால் தான் உண்டு. அவர் எம்பிக்கு செலவழிச்சு என்ன பிரயோஜனம்?
இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் வந்து பாஜக தோல்வி அடைஞ்சிருக்கு. அப்போ இது தோல்விகரமான வெற்றியா?
நீங்கள் வெற்றிகரமான தோல்வி தோல்வி நீங்கள் வந்து ரிட்டாரிக்காக ஏதாவது டைம் பாஸ்க்கு நீங்கள் எதாவது பண்ணிக்க. எனக்கு டைம் பாஸ் பண்ணுற நேரம் கிடையாது. நான் அடுத்த பத்து பேர்ட்ட நான் பேசணும். நான் பார்க்குறது மூணு பர்சன்ட் ஓட்டுன்னு சொன்னீங்களா இல்லையா? நோட்டாக்கு கீழே இருக்கக்கூடிய கட்சின்னு சொன்னீங்களா இல்லையா? இன்னைக்கு பதினொன்று பர்சன்ட் நம்பர் வந்திருக்குதா இல்லையா? பதினெட்டு பர்சன்ட் கூட்டணி இருக்கா இல்லையா? தோல்வி நீங்கள் சொல்லிட்டு போங்க, கொண்டாடிட்டு போங்க. எனக்கு என்ன கிடைச்சு?
இல்லை, இப்போ அண்ணாமலை தோத்துட்டாரு, எல்முருகன் தோத்துட்டாரு, தமிழிசை சவுந்தரராஜன் தோத்துட்டாங்க.
ஆமாம்
அப்போ ஜெயிக்கிறது தோக்குறது தானே வந்து அரசியல் அப்படின்லாம் பேசுவாங்கல்ல.
ஆமாம் ஆமாம், ஜெயலலிதாவே தோத்துருந்தாங்களே. ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து நூறுங்கிற நம்பர் கூட திமுக தொட முடியாமல் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு சீட்டு கூட கிடைக்காம இருந்துச்சு. பிஜேபிக்கு மூணு சீட்டு கிடைச்சது அலையன்ஸுக்கு, டிஎம்கேக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்காம இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறில் திமுக அதிமுக காங்கிரஸ் தவிர ஒரு கட்சி கூட அசம்பிளியில் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மூணாவது இடத்துக்கு போச்சே திமுக. அப்பெல்லாம் தோல்வின்னு சொல்லுங்க, நான் வந்துக்கிறேன். திமுக அதோட முடிஞ்சு நீங்கள் எங்கேயாவது சொல்லியிருப்பீங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு சீட்டு கிடையாது, ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்கள தவிர வேறு யாரும் கிடையாது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பூரா போச்சு. அப்போ என்ன சொல்ல போறீங்க நீங்கள்? திமுக முடிஞ்சதுன்னா அவரவருக்கான ஸ்பேஸ் இருக்குது. பிஜேபி தான் fastest growing party, no change. அது கண்ணுடா பார்த்தீங்க.
இல்லை, இன்னும் அதை தொடர்ந்து நீங்கள்
இப்போ நான் தான் உங்களுக்கு சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பதினெட்டு பர்சன்ட் தனியாக வாங்குவாங்கன்னு சொன்னேன். அது உங்களுக்கு வளர்ச்சியாக தெரியலையா? நான் சொன்னேன்ல நம்பரு பதினொன்று பெருசா பதினெட்டு பெருசா, அப்போ வளர்ச்சி தானே.
அதான் பதினெட்டு தான் பெருசு.
நான் தனி இன்னைக்கு இருக்கிற ஸ்டேஜ் அப்படியே கூட்டணி இருந்தால் அப்புறம் திருப்பி நாளைக்கு வந்து சண்டை கூடாது. திமுக அப்படியே இருக்குது, அதிமுக அப்படியே இருக்குது, பிஜேபி அப்படியே இருக்குது. எல்லாரும் மூணு அலையன்ஸ் அவங்க அவங்க அலையன்ஸ் அப்படியே ஒத்துருக்காங்க. அப்படி அலையன்ஸ் அப்படியே இருந்து அசம்பிளி தேர்தலை சந்திச்சாங்கன்னா பிஜேபி தனியாக பதினெட்டு வாங்கும் நான் சொல்றேன்.
இல்லை, இப்போ அப்படியே அண்ணாமலை தலைமையிலையா இல்லை வேற எதுவும் தலைமையில் வச்சு?
அது அவங்க கட்சியில் முடிவு. நான் என்ன சொல்றது, அண்ணாமலை தலைமை இருந்தால் பெட்டர் சேஃப்டி ஏன்னா இருக்குது. அவர் அக்ரெசிவாக போறாரு, இறங்கி செய்றாரு. அப்படியே வண்டி ட்ரெயின் போயிட்டு இருக்கு. ரெண்டரை வருஷம் தான் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்தியா முழுக்க அவங்களுடைய ட்ரெண்ட் என்னன்னா மூணு வருஷம் அவங்களுடைய ஒரு பதவிக்காலம், அவங்களுடைய ஆறு வருஷம் கொடுப்பாங்க. அது தமிழிசை கொடுத்தாங்க, இலகணேசன் கொடுத்தாங்க, பொன்னார் கொடுத்தாங்க, எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அப்படி தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொடுத்தாங்க, கொடுக்குறாங்க அவங்க கட்சி. நான் என்ன செய்யுது?
இல்லை, அண்ணாமலை மீது அதிக ஒரு நம்பிக்கை பாஜக வச்சிருந்து ஒரு தோல்வியாக தான் இதை பார்க்கணுமா?
அதுக்கு பலன் கிடைச்சிருக்குல்ல. இது எப்படி நீங்க தோ நீங்க தோல்வி தோல்வி கரும்புலி சம்பளி கொடுத்து நீங்க போங்க சார், எனக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, ஆளுநர் இருந்தவங்களை வந்து போட்டியிட வைக்கிறது, அமைச்சராக இருந்தவங்களை போட்டியிட வைக்கிறது
ரெண்டாவது இடம் வந்திருக்காங்களா? ஏடிஎம்கே மூணாவது இடத்துல தள்ளிட்டாங்க. உங்களுக்கு தெரியலையா? பதிமூணு சீட்ல A D M K third place, thirty three percentage. நாற்பது சீட்ல பதிமூணு இடத்துல ஏடிஎம்கே தேர்ட் பிளேஸ். யார் தேர்ட் பிளேஸ் அனுப்புனா? செகண்ட் பிளேஸ் யார்? ஒன்னாவது இடம் எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாவது இடம் யாரு சொல்லுங்க சார்?
பாஜக.
ஆ, பாஜக அலையன்ஸ். சரிங்களா? எப்படி மூணாவது இடத்துக்கு போனீங்க? அப்ப அதிமுக மூணாவது இடத்துக்கு போனது உங்களுக்கு தெரியல. அப்ப ரெண்டாவது இடத்துக்கு வந்து வந்து நிக்குது பிஜேபி, உங்களுக்கு அது தெரியல. அவர் என்ன சொன்னார்? நான் ரெண்டாவது பெரிய கட்சி தானே சொன்னாரு. அதானே சொன்னாரு, திமுகவுக்கு எங்களுக்கு தான் போட்டி சொன்னாரா இல்லையா? It's ideological வார், எங்களுக்கு அவங்களுக்கு தான் போட்டி, மற்றவங்களெல்லாம் பத்தி பேசல, சின்ன பிளேயர்லாம் பத்தி பேசல. ஏடிஎம்கே அலையன்ஸ் இருபத்தி மூணு பர்சன்டேஜ், பிஜேபி அலையன்ஸ் பதினெட்டு பர்சன்டேஜ். வந்துருச்சா டிஃபரன்ஸ்? நாலு பர்சன்ட் கூட இல்லை ரெண்டு பேருக்கும் டிஃபரன்ஸ். அப்புறம் இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? பதிமூணு சீட்ல உங்களை மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டார்.
இது அண்ணாமலையுடைய வெற்றியா அண்ணாமலை தோல்வியா வச்சுக்கணும். நீங்கள் மாட்டு கரும்புலி செம்புலி குத்திட்டு போங்க, எனக்கு என்ன விட்டுச்சு?
இல்லை, அண்ணாமலை மீண்டும் பாஜக தலைவராக தொடரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நான் ஏன் நினைக்கிறேன், அவங்க கட்சி முடிவு.
ஓகே சார், இது அதிமுகவுக்கு என்ன செய்தியை கொடுக்குது இந்த ஒரு தேர்தல் முடிவுகள்?
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, விட்டு கொடுப்போன்னு கெட்டு போக மாட்டான்.
எல்லாரும் ஒன்று சேரணும்.
தமிழக முதலமைச்சருடைய பெருந்தன்மை, விட்டு கொடுக்கும் தன்மை, ராஜதந்திரம், நிதானம், சமரசம் எல்லாம் வந்து அவருக்கு ஈல்டு கொடுத்துச்சு. மதிமுக போப்பா ரொம்ப ஓவர் அடம் பிடிக்கிறேன்னு கழட்டி விட்டுருந்தாருன்னு, உங்களுக்கு இந்தியாவிலே மொத்தம் நாலு சீட்டு தான் இருக்குது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு ரெண்டு சீட்டு நான் கொடுக்கணுமா போப்பா ஒன்று தான் சொல்லியிருந்தாருன்னு. விடுதலை சிறுத்தைப்பா திமுகவில் போட்டிருந்தா போட்டிடு, இல்லாட்டிலாம் கிடையாது பானின்னு கழட்டி விட்டுருந்தாருன்னு. பி காங்கிரஸுக்கு பத்து உங்களுக்கு என்ன மொத்தமே நீ வாங்க போகிறது ஐம்பது, உனக்கு என்ன பத்து நான் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாருன்னு. எல்லாருடைய அடத்துக்கும் சம்மதிச்சார். எல்லாரும் நான் பானை சின்னத்தெலாம் போட்டு ரெண்டு பேரும் சொன்னாங்க சரி வச்சுக்கோன்னாரு. நானும் வந்து இப்போ தீப்பெட்டிலாம் போட்டு சரி வச்சுக்கோங்கன்னாரு. எனக்கு பத்து கொடுத்துருங்க சரி வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்தாரு. உள்ளே கம்மியாக வெறும் இருபத்தி ரெண்டு இடங்கள்ல தான் போட்டிட்டு அவர் விட்டு கொடுத்து நாற்பது கிடைச்சிருச்சுல. நீங்கள் பாஜகவோட கூட்டணி போகலாம்னு நினச்சிருந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இருபது தூக்கிருக்கலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து. அஞ்சு பிஜேபி எம்பி, பத்து உங்கள் எம்பி, இன்னும் பாமக தேமுதிக உள்ள கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக என்ன ஆயிருக்கும் அலையன்ஸ்? புரியுதுங்களா உங்களுக்கு? சவாலாக நின்றுருக்கும். இருபது சீட்டு தூக்கியிருப்பாங்க. நீங்கள் இந்த ரெண்டாவது இடத்துக்கு மூணாவது இடத்துக்கு வந்து மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டாங்கல்ல, ரெண்டு மூணு கூட்டி பார்த்தாலே இருபது சீட்டு வந்துடும். அதுக்கப்புறம் கூட செய்யும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஜெயிக்க போகிற கட்சின்னு வந்துரும்ல. இப்போ பல பேருக்கு என்ன தெரிஞ்சிருச்சு தமிழ்நாட்டில், இப்போ எப்படியும் டிஎம்கே ஜெயிக்க போகுது, அதில் ஒன்றும் குழப்பம். யாரா மாற்றி சொன்னாங்களா, யாரா மாற்றி வச்சாங்களா? அப்போ ஏடிஎம்கே எவ்வளோ ஓட்டு வாங்குது, பிஜேபி எவ்வளோ ஓட்டு வாங்குறதா கேள்வியை தவிர ஜெயிக்க போகிற யாருங்கிற கேள்வியே இல்லை. ஆனால் இவங்கன்ற ஒன்று சேர்ந்தாங்கன்னா ஜெயிக்க போகிற யாருங்கிறதே கேள்வி வந்திருக்கும். புரியுதா உங்களுக்கு? அப்போ ஒரு சவாலாக இருக்கும். ஜெயிக்க போகிறோன்னு நினச்சிட்டு கூட நாலு பேர் ஓட்டு போடுவோம். Annamalai M P, Dharmapuri M P, Kallakurichi M P, Namakkal M P, நாற்பது தொகுதியில் எம்பி வந்துருப்பாங்க. Madurai M P, Tirunelveli M P, Theni M P, நீங்கள் போட்டுக்கிட்டே போங்க. தென் சென்னை எம்பி, மத்திய சென்னை கூட எம்பி வந்துடலாம் நீங்கள் கூட்டணி வச்சிருந்தீங்கன்னா. அவ்வளோதான் பாயிண்ட்டு. அப்போ நீங்கள் கூட்டணி வச்சுக்கலாம். அப்போ நம்ம உங்களுக்கு நட்டம், எனக்கு என்ன இருக்குதுல்ல?
அப்போ அதிமுக
நான் வந்து கரடியாக கத்துனேன், அலையன்ஸை விட்டுறாதீங்க, அலையன்ஸை விட்டா கரடியாக நட்டம் உங்களுக்கு தான் சொன்னேன். எனக்கு என்ன கட்டுச்சு? இப்போ
அதான் அதிமுக பொதுச்செயலாளர் அப்போ மறுபரிசீலனை பண்ணணும் தன்னுடைய முடிவுகளை.
அவங்க சோரிய சார், அவங்க கட்சி sir, who am I to guide? நான் வந்து கணக்கு சொல்கிறேன் சார். காலையில் சாப்பிட்டீங்கன்னா நாலு பூரா தெம்பா வேலை பார்க்கலாம் அப்படின்னு. அப்போ என்னை சாப்பிட சொல்றியா? நீ சாப்பிடு, சாப்பிடாம போ, எனக்கு என்ன? காலையில் சாப்பிட்டேன்னா தெம்பா வேலை பார்க்கலாம், பட்டினி கிடந்த வேலை பாரு, அப்புறம் கிறங்கி விழுந்த மயங்கி விழுந்த எனக்கு என்ன கிடைச்சு? நான் என்ன சொல்றேன், நான் ஒரு சாதாரண அனலிட்டிக்கலாக சொல்றேன். தேர்ட் பர்சன் எனக்கு ஏதாவது பாதிப்பு வரப்போதா? பிஜேபி ஜெயிச்சா ஏடிஎம்கே ஜெயிச்சா எனக்கு ஏதாவது கப்பு கொடுக்க போறாங்களா? நரேந்திர மோடி ஆட்சி கொண்டார், என்ன ஏதாவது செய்ய போறாரா? எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தம்? நான் வந்து இந்த அளவில் நிறைவடைகிறேன். நம்ம சொன்னோம், நடந்துச்சு, இவ்வளோதான். கணக்கு தான் கணக்கு. ஏன்னா இவங்க யார் ஜெயிக்கணும், அவங்க யார் தோக்கணும், எனக்கு ஒண்ணு கிடையாது. திமுக தோக்கணும்னு எனக்கு ஆசை. அப்போ திமுக ஜெயிக்கணும் நான் ஏன் சொல்லியிருப்பேன்? நீங்கள் சொன்ன நெரேட்டிவ் செட் பண்ணுறக்கா திமுக தோக்கும் தோக்குன்னு சொல்லியிருக்கலாம்ல.
ஒரு நாலு பேர் நம்பியிருப்பான்ல கோமாளி, யாராவது நான் சொன்ன பாண்டே சொன்னா கரெக்டாக நாலு பேர் நம்பியிருப்பான்ல திமுக தோக்கும் ஒரு இடத்துல சொன்னேன்னா எனக்கு யார் ஜெயிக்கணும் யார் தோக்கணுங்கிற கணக்கே கிடையாதுங்க. நான் வந்து இவங்க ஜெயிப்பாங்க, இது ஒரு கணக்கு, அரித்மெட்டிக், இவ்வளோதான் பாயிண்ட்.
ஓகே சார், நாம் தமிழர் கட்சி இந்த முறை எட்டு சதவீதம் வரைக்கும் பெற்றிருக்கிறாங்க.
இந்த தேர்தல் முடிவுகளில் ஒரு கட்சி மாறுதட்டிக்கிட முடியும்னா அது நாம் தமிழர் மட்டும்தான். மற்ற எல்லா கட்சியிலையும் நீங்கள் பாசிட்டிவ் சொல்லும் போதே ரெண்டு நெகட்டிவ் சேர்த்து சொல்லிடலாம். நீங்கள் கேட்குறீங்களே அவருக்கு தோல்வியா, இவர் வரலையா, தலைமையா, அதிமுக இழப்பா, திமுக வந்து கூட்டணி இல்லாமல், எல்லாத்தையும் கேள்வி எழுப்புறீங்க. கேள்வியே எழுப்ப முடியாத ஒரு வெற்றி நாம் தமிழர். தனித்து சரிபாதி பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து பைசா செலவழிக்காம சிம்பல் மாறி சம்பந்தம் இல்லாத மக்களை தேர்தலில் போட்டிக்கிட்டு இத்தனையிலையும் அவர் வந்து எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குறாரு. கடந்த முறை வாங்கினதோட கூட வாங்குறாரு. தொடர் வளர்ச்சி சந்திக்கிறார். ட்ராக் ரெக்கார்டு நாலு தேர்தல் நாலுலையும் குரோத். ஒவ்வொரு கட்சிக்கும் அப் அண்ட் டவுன் இருக்கு. இந்த கட்சிக்கு வெறும் அப் மட்டும்தான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஓட் ஷேர் வந்து யாருக்குமே கிடைக்காது. அகில இந்திய அளவில் பாஜகவுடைய ஒரு பெருந்தலைவர் வந்து அவரை நான் சந்தித்த போது முதல் வார்த்தை what about சீமான் அப்படின்னாரு. இப்போ இல்லை, அவர் நான் சொல்ல ஒரு மூணு நாலு வருஷம் முன்னாடி. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சது யார் வந்து ஒரு முக்கியமான ஆளாக வந்து நிற்கிறாரு. பாஜக அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தா, நாம் தமிழரோட சின்னம் மாறாமல் இருந்தா அவர் பத்து பர்சன்ட் வாங்கியிருப்பார். ஏன்னா அதிமுக திமுக பாஜகன்னு மூணா இல்லாம அதிமுக திமுக அப்படி ரெண்டா இருந்திருக்கும். அப்ப தேர்ட் ஆல்டர்னேட்டிவ்க்கான ஒரே வாய்ப்பா நாம் தமிழர் இருந்திருப்பார். இன்னைக்கு தேர்ட் ஆல்டர்னேட்டிவ்க்கான இன்னொரு முக்கியமான வாய்ப்பா பாஜக வந்துச்சு. அந்த இடத்த தான் பாஜக பிடிச்சது. பாஜக நான் ஆல்டர்னேட்டிவ் சொன்னது. திரு அண்ணாமலை வந்து ஏடிஎம்கே வேண்டாம், டிஎம்கே வேண்டாம், அதுதான் ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தவர். இப்போ இவரை முந்திட்டாங்க அவங்க. இவங்க தனியாக பதினொன்றரை பர்சன்டேஜும் இவங்க சேர்ந்து பதினெட்டு பர்சன்ட் வாங்கிட்டாங்க. இவர் வச்சிருந்த இடம் தான். இப்போ இவங்க ஒருவேளை ஏடிஎம் கூட சேர்ந்துருந்தாங்கன்னா இவங்களுக்கு அஞ்சு எம்பி கிடைச்சிருக்கும். ஆனால் நாம் தமிழர் பத்து பர்சன்ட் ஓட்டு வந்துடும். சின்ன மாத்தாம இருந்து மூணு மூணு அணிங்கிறது இல்லாமல் இருந்து ரெண்டு அணி தான் இருந்துச்சுன்னா அந்த தேர்ட் ஆல்டர்னேட்டிவ் ரெண்டு பேர் வேண்டாம்ப்பான்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுடைய ஒரே அடைக்கலமா நாம் தமிழர் அண்ணன் சீமான் இருந்திருப்பாரு. பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்கி
அது அந்த சிம்பிள் வந்து முக்கிய ஒரு இஷ்யூவாக மாறி இருக்கும் இந்த தடவை. அந்த எட்டு சதவீதம்.
இல்லைன்னு அவர் ப்ரூவ் பண்ணிட்டார். எதுவுமே ஒரு கிரைட்டீரியா இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டார். தீப்பெட்டியில் வந்து மதிமுக ஜெயிக்க முடிஞ்சதில்ல, எல்லாரும் நினைச்சாங்களே தீப்பெட்டி வந்து ஒரு வேலையா அப்படின்னு நினைச்சாங்கல்ல. பானையில் வந்து ரெண்டு பேரும் ஜெயிக்க முடிஞ்சதில்ல. அப்போ இங்கே வந்து சின்னம்லாம் செகண்டரி. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து எவ்வளோ சிம்பிள் மாற்றினீங்க, அவங்களுக்கு எவ்வளோ சிம்பிள் மாற்றினீங்க. தொப்பி, கிரிக்கெட் பேட்டு, பரிசு பெட்டகம், குக்கரு, எவ்வளோ தேர்தலுக்கு தேர்தல் மாற்றி எல்லாமே கடைசியில் தான் கொடுத்தாங்க. நின்று அடிச்சாங்கல்ல, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் வந்து மக்கள்கிட்ட ஆதரவு இருந்தால் அவன் தேடி பிடிச்சி போய் ஓட்டு போட்டு வந்துடுவான்னு தெரியும்.
ஓகே சார், நான் இறுதியாக கேட்க விரும்புவது டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவங்க ரெண்டு பேருமே தோல்வி பெற்றிருக்கிறாங்க. அவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வா எப்படி இருக்க போகுது?
இந்த அலையன்ஸில் இருந்தாங்கன்னா அசம்பிளியில் அவங்களுக்கு ஒரு ஃபியூச்சர். இப்படியே இருந்தாங்கன்னா ஏடிஎம் கூட சேர்ந்தாங்கன்னா அது ஆபீஸ், அது ஒன்று அது லாபம் தான். அது வந்து லாபம் ப்ளஸ் லாபம் லாபம். ஏடிஎம் கூட சேர்ந்து ஏடிஎம்கேலாம் ஒன்று மண்ணா இருப்போம்னு நினச்சாங்க, நம்ம ஒருங்கிணைந்த அதிமுக வேணும், சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ், இபிஎஸ் எல்லாம் ஒன்றா இருப்போம்னு நினச்சாங்கன்னா அது அவங்களுக்கு லாபம். அது கட்சியில் ஐடியாலஜிக்கல் டிஃபரன்ஸே இருக்காது, எல்லாரும் ஒன்று மண்ணா இருப்பாங்க. அது நடக்கும்னு எனக்கு தோணலை. அதனால இந்த அலையன்ஸ்லேயே தொடர்ந்தாங்கன்னா இருபத்தாறில் நல்ல ஸ்பேஸ் கிடைக்கும். ஏன்னா அவங்களுக்கு கிரவுண்ட் இருக்குது, அவங்க they have not lost their ground.
ம் இல்லை, இப்போ டிடிவி தனி கட்சியாகவே இருக்கார். ஓபிஎஸ் அப்படி இல்லை, இல்லை அவர் தனிச்சு தானே இயங்குறாரு.
நான் நாலு பேருக்குமே சேர்த்து சொல்கிறேன், திருமதி சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ், இபிஎஸ் நாலு பேருக்குமே சேர்த்து சொல்கிறேன்.
இந்த இடத்துல ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி வந்து மனம் மாறி இவங்களெல்லாம் இணைத்து கொண்டால் அதிமுக பலம் அடையுமா?
செய்வாருன்னு எனக்கு தோணலை. பலமடையும், அதில் மாற்றுக்கிறதுல. ஆனால் அவருடைய தலைமைக்கே நல்ல கேள்விக்குள்ளாயிரும். அவங்க வந்து சசிகலா அவர்கள் ஒரு தலைமையாக மாறுவாங்க. ஓபிஎஸ் கொஞ்சம் சட்டிலாக இருப்பார்னு வச்சுக்கோங்க. ஆனால் டிடிவிக்கு ஒரு ஆளுமை இருக்குது, அதனால் அந்த பக்கம்லாம் நாலு பேர் போய் நிற்பாங்க. அது வந்து திரு இபிஎஸ் உடைய தலைமையை சேலஞ்ச் பண்ணும். அதனால் அவர் செய்ய மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன்.
இல்லை, ஓபிஎஸ் வந்து இவரோட சேர்ந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா அவர் ரொம்ப சைலண்டான டைப்பு.
அது இபிஎஸ் கையில் இருக்குது. அவர் வந்து நான் ஒரு அதிமுக காரங்கிறதுல மாற்றவர் இல்லை. அவர் தாமரை சின்னத்தில் போட்டிருந்தார், பலாப்பழத்துக்கு பதிலாக தாமரை, இன்னும் நூறு ஓட்டு கூட தான் வாங்கியிருப்பார், ஜெயிச்சாலும் ஆச்சரியப்பட்டிருக்க மாட்டேன். அவர் வந்து அதிமுகங்கிறோட நம்முடைய அடையாளம் காணாமல் போயிடக்கூடாது, ஒரு வருத்தப்படுறார். ஏடிஎம்கே கரவேட்டி கட்ட விடாம பண்ணிட்டாங்களே அப்படின்னு வருத்தத்தில் இருக்கிறோம். அவருக்கு வந்து அதிமுக ரத்தம் உள்ள ஓடுதுன்னு எனக்கு கீழே ஒரு சேர்மனாக இருந்த காலத்துலேருந்து அவர் வந்து அவ்வளோ பற்றும் பாசமாக அந்த கட்சி மேலே வச்சிருக்கிறார். அதை யாரும் டிஸ்பியூட் பண்ண முடியாது. அதனால அவர் அங்கே அவர் சேர ரெடியாக இருப்பார். அது திரு இபிஎஸ் அவர்கள் கையில் இருக்கு, செய்யலாமா வேண்டாமா?
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க.